ஹலோ ஆல், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஐசிசி மென்ஸ் வேர்ல்ட் கப்பில் யார் யாரெல்லாம் வேர்ல்ட் கப் வாங்கியிருக்காங்கன்னு, அப்புறமேல் யார் யாரெல்லாம் இன்னும் வாங்கலை, அப்புறம் யார் இது யார் தான் இருக்கிறதுலே அதிகமான கப்ஸ் வச்சுருக்காங்கன்னு வாங்க இப்போ நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வேர்ல்ட் கப் நடந்தது வந்து நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ். அப்போ வந்து ஜெயித்த டீம் பேர் வந்து வெஸ்ட் இண்டீஸ். அதோட கேப்டன் பேர் வந்து Clive Lloyd. Nineteen seventy nine world கப்பில் ஜெயித்த டீம் பேர் வந்து அதே வெஸ்ட் இண்டீஸ், அது அதே கேப்டன் பேர் வந்து Clive Lloyd. Third world cup நடந்தது வந்து நைன்டீன் எயிட்டி த்ரீ. அப்போ வந்து கிளைவ் லாயோட டீம், அதாவது வெஸ்ட் இண்டீஸு வெஸ்ட் இண்டீஸும் இந்தியாவும் மேட்ச் விளையாண்டாங்க ஃபைனல்ஸில். அப்போது ஜெயித்தது இந்தியா. இந்தியாவோட கேப்டன் வந்து கபில் தேவ். அதுதான் இந்தியாவோட first world cup. Nineteen eighty செவனில் வேர்ல்ட் கப் நடந்துச்சு. ஜெயித்த டீம் வந்து ஆஸ்திரேலியா. கேப்டன் பேர் வந்து ஆலன் பார்டர். நைன்டீன் நைன்டி டூவில் நடந்த வேர்ல்ட் கப்பில் ஜெயித்த டீம் வந்து பாகிஸ்தான். கேப்டன் பேர் வந்து இம்ரான் கான். நைன்டீன் நைன்டி சிக்ஸில் நடந்த வேர்ல்ட் கப்பில் ஜெயித்த டீம் வந்து ஸ்ரீலங்கா. அப்போது கேப்டன்ஷிப் பண்ண கேப்டன் பேர் வந்து அர்ஜுனா ரணதுங்கா. நைன்டீன் நைன்டி நைனில் ஜெயித்த டீம் வந்து ஆஸ்திரேலியா. கேப்டன் பேர் ஸ்டீவ் வா. டூ தௌசண்ட் த்ரீல ஜெயித்த டீம் பேர் வந்து ஆஸ்திரேலியா. இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும் தான் சே ஃபைனல்ஸுக்கு வந்தாங்க. இந்தியாவை ஆஸ்திரேலியா பீட் பண்ணி ஆஸ்திரேலியா ஜெயிச்சிருச்சு. அப்போ இருந்த கேப்டன் பேர் வந்து ரிக்கி பாண்டிங். டூ தௌசண்ட் செவனில் ஜெயித்த டீம் வந்து அதே ஆஸ்திரேலியா. அப்போது கேப்டன்சி பண்ண அதே ரிக்கி பாண்டிங். டூ தௌசண்ட் லெவனில் ஜெயித்த டீம் வந்து இந்தியா. அப்புறம் அவங்க அப்போ ஜெயித்த கேப்டன் பேர் வந்து எம்எஸ் தோனி. ஸ்ரீலங்காவும் இந்தியாவும் தான் ஃபைனல்ஸுக்கு வந்துச்சு. ஸ்ரீலங்காவை பீட் பண்ணி இந்தியா அந்த கப்பை வாங்கிருச்சு. அது வந்து இந்தியாவோட second world cup. Two thousand ஃபிஃப்டீனில் ஜெயித்த டீம் வந்து ஆஸ்திரேலியா. அது வந்து அவங்களோட ஃபிஃப்த்து வேர்ல்ட் கப். அப்போ கேப்டன்ஷிப் பண்ண கேப்டன் பேர் வந்து மைக்கேல் கிளாக். டூ தௌசண்ட் நைன்டீனில் ஜெயித்தது வந்து இங்கிலாந்து. அப்போ கேப்டன்ஷிப் பண்ண கேப்டன் பேர் வந்து ஆயின் மார்கன்.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல வேர்ல்ட் கப் இப்போ நடந்துட்டு இருக்கு. இதில் வந்து ஆஸ்திரேலியாவும் இந்தியாவும் ஃபைனல்ஸ்க்கு வந்திருக்கு. இப்போ வந்து எந்த டீம் ஜெயிக்குதுன்னு நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்தியா ஜெயிச்சா இந்தியாவுக்கு வந்து இது தேர்ட் வேர்ல்ட் கப். அதே ஆஸ்திரேலியா ஜெயிச்சா அவங்களுக்கு இது சிக்ஸ்த் வேர்ல்ட் கப். இது வரைக்கும் அதிகமாக ஜெயித்த டீம் வந்து ஆஸ்திரேலியா ஃபைவ் டைம்ஸ் ஜெயிச்சிருக்கு. அதுக்கு அடுத்தது வந்து இந்தியாவும் வெஸ்ட் இண்டீஸும் ரெண்டு ரெண்டு தடவை ஜெயிச்சிருக்கு. பாகிஸ்தான், ஸ்ரீலங்கா, இங்கிலாந்து இது இது மூணும் ஒரு ஒரு தடவை ஜெயிச்சிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னோட வீடியோ மீட் பண்ணுறேன். பாய்.